பெற்று அன்றைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அன்றைக்கு தனக்கு அமைச்சர் பதவி கூட தேவையில்லை என்பதை உதறி தள்ளிவிட்டு அதன் மூலம் கட்சி பணியாற்றியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். கட்சி பணி ஆற்றியதோடு மட்டுமல்லாமல் அந்த காலகட்டத்திலும் சரி, ஒரு முதலமைச்சராக இல்லாத காலகட்டத்தில் அதிகமான அளவுக்கு தான் சம்பாதித்த பணத்தை ஏழை மக்களுக்காகவே செலவழித்து அதன் மூலம் ஆனந்தம் அடைந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். எனவேதான் ஆட்சியில் இல்லாத போதும் சரி, அதே போன்று ஆட்சிக்கு வந்த போதும் சரி, முழுமையான அளவிற்கு எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் தாராளமாக உதவி செய்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதுதான் இன்றைக்கும் அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட சொன்னார்கள், இந்த படம் வந்து அதிமுக நூறு நாள் ஓடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அவர்கள் நூறு நாள் அல்ல, நூற்றாண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைக்கும் வளரும் ஓங்கும் என்று புரட்சி தலைவர் அம்மா புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் அன்றைக்கு சொன்னது இன்றைக்கு அரை நூற்றாண்டு கடந்து இன்றைக்கு பவள விழா நோக்கி செல்லுகின்றது, நூற்றாண்டு விழா நோக்கி செல்லுகின்றது. நூற்றாண்டு விழாவிலும் புரட்சி தலைவர் புகழ் பாடுகின்ற ஒரு தொண்டனாக கண்டிப்பாக நிச்சயமாக உங்கள் முன்னால் நிற்பேன். நீங்கள் நூற்றாண்டு விழா வந்து கண்டிப்பா எல்லாமே வந்து வயதானாலும் உண்மையிலேயே வந்து பேட்டியெல்லாம் எங்கிட்ட கேட்பீங்க. அந்த நம்பிக்கையோடு நான் இந்த நேரத்தில் சொல்லி ஒன்றை மட்டும் சொல்றேன், விவசாயிகள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், ஒரு அடித்தட்டு மக்களுடைய மனநிலையிலிருந்து சிந்தித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
புதுச்சேரியில் போலி மருந்து தயாரிப்பு.